நபீனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் ஹஜ்ஜில் ஹஜ்ஜியுடைய அந்த கடமையில இருந்து பெற வேண்டிய பாடங்கள், படிப்பினைகள் என்ன என்பதை நாங்கள் பார்த்து வருகிறோம். அதிலே சென்ற வாரம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஹஜ்ஜி வணக்கத்தை எவ்வாறு நிலைநாட்டினார்கள், அல்லாஹு தஆலா அவர்கள் மூலமாக இந்த ஹஜ்ஜுடைய கடமையை எவ்வாறு அந்த ஹஜ் வணக்கத்தை மனிதர்கள் எவ்வாறு அவர்கள் எந்த திசையிலே நபியாக அனுப்பப்பட்டாலும் அவர்கள் அந்த மக்காவுக்கு வந்து ஹஜ் வணக்கத்தை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அதே போன்று அந்த அரேபிய தீபகற்பத்திலே வாழ்ந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் வரைக்கும் இந்த ஹஜ் வணக்கத்தை அவர்கள் செய்து வந்திருக்கின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விட்டு சென்ற அந்த அனந்தரம், அந்த தௌஹீத், அந்த மார்க்கம் அது பின்பற்றப்பட்டு வந்திருக்கின்றது. ஆனாலும் எந்த ஒரு நபியுடைய வரலாறை போன்றும் ஒரு நபி வந்து இன்னும் ஒரு நபி வருகின்ற அந்த அந்த இடைப்பட்ட காலத்திலே அந்த நபியுடைய அந்த மார்க்கம் எவ்வாறு மாற்றப்படுகின்றது, அதிலே ஷிர்க்குகளும் பித்அத்துகளும் எவ்வாறு இணைக்கப்பட்டு அது அல்லாஹுக்கு பொருத்தமற்ற ஒரு வணக்கமாக மாறுகின்றதோ அதே போன்று இந்த ஹஜ்ஜி வணக்கமும் மாறியதை நாங்கள் பார்க்கின்றோம். அல்லாஹு அல்லாஹு தாலா இருக்கின்றான், அவனால் நபி நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள் என்கின்ற அந்த அதற்குரிய அடையாளங்கள் இருந்தாலும் கூட அது ஷைத்தான் விரும்புகின்ற பிரகாரம் சிறுக்கள் சிறுக்கு அதிலே நுழைக்கப்பட்டு பெரும்பான்மையான மனிதர்கள் அந்த சிறுக்கிலே வாழ்ந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா வஇத் பவ்வஅனா லி இப்ராஹீம மகானல் பைத்தி அல்லா துஷ்ரிக் பி ஷைஅன் வதஹிர் பைத்திய லித்தாயிமீன வர்ருக்கஇஸ் சுஜூத். நாங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த கஅபாவுடைய இடத்தை நாங்கள் காட்டி கொடுத்து அந்த இடத்தை அந்த இடத்திலே ஒரு ஆலயத்தை நாங்கள் கட்டுமாறு நாங்கள் பணித்து விட்டு நாங்கள் அவர்களுக்கு என்ன ஏவினோம் என்றால் அல்லா துஷ்ரிக் பி ஷைஅன், எனக்கு எதையும் சிறுக்கு வைக்க வேண்டாம். வதஹிர் பைத்திய லித்தாயிஃபீன வல் காயிமீன வர்ருக்கஇ சுஜூத், என்னுடைய ஆலயத்தை தவாப் செய்தவர் செய்கின்றவர்களுக்கு, அதே போன்று நின்று நின்று வணங்குகின்றவர்களுக்கு, ருக்கு செய்யக்கூடியவர்களுக்கு, சுஜூத் செய்யக்கூடியவர்களுக்கு தூய்மைப்படுத்துவை என்று இப்ராஹிமுக்கு நாங்கள் கட்டளையிட்டோம் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அந்த தௌஹீதின் அமைப்பிலே கட்டவை கட்டப்பட்ட அந்த காபா பிற்காலத்திலே எவ்வாறு மாறுகின்றது என்று சொன்னால், ஹுபல் என்று சொல்லக்கூடிய அந்த சிலை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் கட்டிய அந்த காபாவுக்கு மேல் கொண்டு வைக்கப்பட்டு மனிதர்கள் எல்லாம் காபாவை தவாப் செய்வார்கள்.
உஅலு ஹுபல், அந்த சிலையை பார்த்து கொண்டு ஹுபலே நீ உயர்த்தி பெறு, ஹுபலே நீ உயர்த்தி பெறு என்று மனிதர்கள் அந்த காபாவிலே தௌஹீதின் அடிப்படையிலே கட்டப்பட்ட அந்த காபாவிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை ஒருமைப்படுத்துமாறு கட்டிய அந்த காபா, அதே போன்று காட்டிய அந்த தவாப், அந்த வணக்கங்களிலே ஷிர்கு கலக்கப்பட்டு எந்த அளவிற்கென்றால் ஹுபல் என்று சொல்லக்கூடிய சிலை காபாவுக்கு மேல் வைத்து மனிதர்கள் அந்த சிலையை தவாப் செய்து அந்த சிலையை உயர்த்தி பெறுமாறு கூறுகின்ற அளவிற்கு மாறியதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த ஆஹ் இந்த நிகழ்ச்சியிலே ஆஹ் ஹஜ்ஜுடைய வணக்கத்திலே மக்கா காவிர்கள் என்ன மாதிரி, அந்த காலத்து அரபியர்கள் என்ன மாதிரி பித்அத்துகளை நுழைத்தார்கள் என்பதை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இந்த பித்அத்துகள் எந்த அளவிற்கென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காட்டியதா அல்லது புதிதாக உருவாக்கப்பட்டதா என்றது கூட சில விடயங்கள் நபி அவர்கள் கூட அறியாமல் இருந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு வஹியாக அறிவிக்கப்படும் வரையிலே இது பிழையானது என்று நபி அவர்கள் அறியாமல் இருக்கின்ற அளவிற்கு இந்த ஹஜ் வணக்கத்திலே பல விடயங்கள் உட்பூத்தப்பட்டிருக்கின்றன. அதிலே முதலாவதாக நாங்கள் பார்க்கின்றோம், ஹஜ்ஜுக்கென்று அல்லாஹு தாலா நியமித்த அந்த கால எல்லை மவாக்கீத்துல் ஹஜ், இது எந்த அளவுக்கென்றால் நசி என்று சொல்வார்கள். அந்த மக்கா காவிர்கள், அதிலும் குறிப்பாக குறைஷியர்கள், குறைஷியரின் பொறுப்பில் தான் இந்த காபாவுடைய அந்த பொறுப்பு காணப்பட்டது. எனவே அவர்கள் அவர்கள் நினைத்த பிரகாரம் இந்த ஹஜ்ஜுடைய காலத்தை மாற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். மாதங்களை மாற்றுகின்ற அதிகாரத்தை அவர்கள் கையில எடுத்துக்கொண்டார்கள். அல்லாஹு தாலா இந்த வானம் பூமியை படைத்ததிலிருந்து அல்லாஹு தாலா இந்த மாதங்கள் இவ்வாறுதான் என்று அல்லாஹு தாலா நியமித்த அந்த மாதங்களிலே கை வைக்கின்ற அந்த அதிகாரத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அவர்கள் ஹும்ஸ் என்று சொல்லி அவர்களுக்கு பேர் வைத்துக் கொண்டார்கள் குறைஷிகள். அதே போன்று அவர்களுடைய அவர்களுக்கு அவர்களோடு இணைந்திருக்கக்கூடியவர்கள் தங்களுக்கு ஹும்ஸ் என்று பெயரை வைத்துக் கொண்டு அவர்கள் உக்கால் உக்கால் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய பிரபல்யமான அந்த வருடாந்த சந்தையிலே அவர்கள் அலா இன்னி கது அஹ்லல்துல் முஹர்ரம வஹர்ரம்து சஃபரா, அவர்கள் எந்த அளவுக்கு சொன்னால் முஹர்ரம் மாதத்தை நான் ஹலாலாக்கி விட்டேன், சஃபர் மாதத்தை நான் ஹராமாக்கி விட்டேன், சஃபர் மாதத்தை நான் ஒரு முஹர்ரமான மாதமாகவும் ஒரு சங்கைக்குரிய மாதமாகவும் முஹர்ரம் மாதத்தை சங்கையற்ற மாதமாக மாற்றிவிட்டேன் என்று நினைத்தவாறு அறிவிப்பார்கள். அது மனிதர்களிடத்திலே எடுபடும் என்று சொல்லப்படுகின்றது. இதைத்தான் அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகின்ற போது இன்னமன் நசீஓ ஜியாதத்துன் ஃபில் குஃப்ரி, இந்த நசி என்று சொல்லக்கூடிய நினைத்தவாறு மாதங்களை மாற்றக்கூடியது அது குஃபுரிலே ஒரு ஒரு மேலோங்கிய ஒன்றாக இருக்கின்றது. யுதல்லு பிஹில்லதீன கஃபரு, அதன் மூலமாக நிராகரித்தவர்களே அதன் மூலமாக வழிகெடுத்தப்படுகின்றார்கள். யுஹில்லூனஹு ஆமன் வயுஹர்ரிமூனஹு ஆமன், அவர்கள் நினைத்தவாறு ஒரு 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 வருடத்திலே அதை ஹராமாக்குவார்கள், இன்னும் ஓர் வருடத்திலே அதை அவர்கள் ஹலால் ஆக்குவார்கள் என்று கூறுகின்றார்கள் கூறுகின்றான். அதே போன்று இது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாயில வைத்து ஹிஜ்ரி பத்தாவது வருடத்திலே நபி அவர்கள் ஹஜ் செய்த போது அவர்கள் கூறுகின்றார்கள், ஐயுஹன் நாஸ் இன்ன ஸமான கத் இஸ்ததார கஹைஅதிஹி யௌம ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த் யௌம குலிக ஹலகல்லாஹு ஸமாவாதி வல் அர்த். மனிதர்களே, அல்லாஹ் தஆலா இந்த வானம் பூமியை படைத்த போது இந்த மாதங்களை அல்லாஹ் எவ்வாறு அமைத்தானோ அந்த அமைப்பிலே இந்த மாதங்கள் சரியாக அந்தந்த இடத்துக்கு மாறி வந்திருக்கின்றன. பல ஷஹரையும் சவ், இதற்கு பின்னால் யாராலையும் இந்த மாதத்தையும் முன் முன்னாக்கவோ பிற்படுத்தவோ முடியாது என்று நபி அவர்கள் கட்டளையிட்டு விடுகின்றார்கள். அப்படி என்றால் இந்த ஜாஹிலிய காலத்திலே மனிதர்கள் அவர்கள் நினைத்தவாறு ஹஜ்ஜுடைய காலங்களை மாற்றியிருக்கின்றார்கள். எந்த அளவிற்கென்றால் ஹஜ்ஜுடைய சில நாட்களை அவர்கள் நினைத்த பிரகாரம் இன்றைக்கு Haj கிடையாது, நாளைக்கு தான் Haj, அல்லது ஹஜ்ஜுடைய மாதத்திலே இருக்க வேண்டிய ஹஜ்ஜை அவர்கள் அவர்கள் நினைத்தால் ஏதாவது யுத்தம் செய்ய வேண்டும் என்றால் அதை துல்காதுடைய மாதத்திலே மாற்றி விடுவார்கள். இந்த அளவிற்கு அவர்கள் இந்த விடயத்திலே விளையாடி இருக்கின்றார்கள். அதே போன்று நாங்கள் இஹ்ராமை எடுத்துக்கொண்டால் இஹ்ராமிலே ஒத்தர் இஹ்ராம் என்ற அந்த வணக்கத்திலே நுழைந்து விட்டால் நாங்கள் பார்க்கின்றோம் சில விடயங்கள் எங்களுக்கு ஹராமாகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அதிலே உதாரணமாக தைத்த ஆடை நாங்கள் அணிய முடியாது, மனம் பூச முடியாது, அப்படியான விடயங்கள் இருக்கின்றன. அதிலே ஜாஹிலியா கால மனிதர்கள், அதிலும் குறிப்பாக குறைஷிகள், அவர்கள் அதிலே பல விடயங்களை அவர்கள் உருவாக்கி இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் அவர்கள் சில உணவுகளை அவர்கள் சாப்பிடக்கூடாது என்று அவர்கள் வைத்திருந்தார்கள். அதே போன்று அதே போன்று மிருகங்களின் தோலினால் செய்யப்பட்ட கட்டப்பட்ட வீடுகளிலே நுழையக்கூடாது, அதிலே அவர்கள் நிழல் பெறக்கூடாது என்று அவர்கள் ஹலாலாக்கியிருந்தார்கள். அதே போன்று குறைஷி அல்லாதவர்கள் அவர்கள் இஹ்ராமாக இருப்பார்களா இருந்தால் அவர்களுடைய வீடுகளிலே நுழைகின்ற போது அவர்கள் வீடுகளுடைய முன்வாயிலால் நில நுழையக்கூடாது, அவர்கள் வீடுகளின் பின்வாயிலால் அல்லது அதனுடைய மதில்களால் அவர்கள் ஏறித்தான் வீட்டிலே குதிக்க வேண்டும் என்று ஒரு ஒரு விசித்திரமான விடயத்தை அவர்கள் உருவாக்கியிருந்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அந்த விடயம் அப்படித்தான் என்று நினைத்திருந்தார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு அன்சாரி நபித்தோழர் ஒரு வீட்டிலே நுழைகின்றார். அந்த அன்சாரி நபித்தோழர் இஹ்ராம் கட்டி இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுழைவதோடு நபி அவர்களோடு அந்த வீட்டிலே நுழைகின்றார்கள். அப்போது அங்கிருந்த சஹாபாக்கள் மனிதர்கள்லாம், இவர் ஒரு மோசமான மனிதர், இவர் வீட்டின் வீட்டின் மதில மதிலால் மதிலால் குதி குதித்து வீட்டின் புன் பின்புறமாக அவர்கள் நுழையாமல் அவர் நபி அவர்களோடு இந்த வாசலினால் நுழைந்து விட்டார், இது கூடாது என்று மனிதர்கள் கூறினார்கள். அப்போது நபி அவர்களும் கூட அந்த மனிதனை பார்த்து கூறுகின்றார்கள், ஏன் நீங்கள் இஹ்ராம் கட்டி கொண்டு வீட்டின் வாயிலால் நுழைந்தீர்கள் என்று அந்த மனிதத்திலே கேட்கின்றார். அப்போது அந்த மனிதர் கூறுகின்றார், யார சொல்ல, உங்களுடைய மார்க்கம் தான் என்னுடைய மார்க்கமும், உங்களுடைய மார்க்கம் ஏதோ அதுதான் என்னுடைய மார்க்கமும் என்று அந்த சஹாபி விளங்கிய அடிப்படையிலே கூறுகின்றார். அதன் அடிப்படையிலே அதை அல்லாஹு தாலா ஆதரிக்கும் விதமாக அல்லாஹு தாலா ஒரு குர்ஆன் வசனத்தை இறக்கின்றான். வலைசல் பிர்ரு பி அன் தஅத்துல் புயூத மின் துஹூரிஹா வலாக்கின்னல் பிர்ர மன் இத்தகா. நீங்கள் இஹ்ராம் கட்டிவிட்டு நீங்கள் வீடுகளின் முன்புறத்தால் வருவதுதான் நல்ல காரியம் கிடையாது, யாரெல்லாம் அல்லாஹுக்கு பயந்து நடக்கின்றாரோ அதுதான் நல்ல காரியம் என்று அல்லாஹு தாலா இந்த விடயத்தை முறியடிப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். குறைஷி அல்லாதவர்கள் அவர்களுக்கு வைக்கப்பட்டிருந்த அந்த வீடுகள் நான் நுழையக்கூடாது, அவர்கள் மதில்களால் குதித்து தான் வீட்டிலே செல்ல வேண்டும் என்ற விடயத்தை அல்லாஹு தாலா இங்கு இல்லாமலாக்கின்றார். அதே போன்று சில மனிதர்கள் ஹஜ்ஜிக்கென்று கிளம்பிவிட்டால் அவர்கள் ஹஜ்ஜிக்கான கட்டிச்சாதங்களை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதற்கு தேவையான பணம், அதற்கு தேவையான உணவுகளை அவர்கள் எடுத்துக்கொள்ளாமல், நாங்கள் அல்லாஹுக்காக நாங்கள் ஹஜ்ஜி செய்கின்றோம், Haj செய்வதற்காக நாங்கள் செல்கின்றோம், அல்லாஹ் எங்களுக்கு உணவளிப்பான் என்று அவர்கள் ஒரு பிழையான ஒரு தவக்குலை அவர்கள் வைத்துக் கொண்டு செல்வார்கள். அதையும் அல்லாஹு தாலா அதற்கு பின்னால் மக்காவுக்கு வந்ததன் பின்னால் மக்காவிலே மனிதர்களிடத்திலே யாசகம் செய்து மனிதர்களிடத்திலே கேட்டு அவர்கள் மனிதர்களிடத்திலே அஹ் பிச்சை எடுக்கின்றமை அவர்களுக்கு உருவாகின்றது. அதை அல்லாஹு தாலா முறியடித்து விட்டு அல்லாஹு தாலா வதசவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா, நீங்கள் கட்டிச்சாதங்களை எடுத்துக் கொள்ளுங்கள், ஆனால் சிறந்த கட்டிச்சாதம் அது தக்வாவாக இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா கூறுகின்றார். அதே போன்று அந்த அந்த மக்கா காவிர்கள், அதே போன்று அன்றைய காலத்து ஜாஹிலியா மக்கள் வியாபாரம் செய்வதை தங்களுக்கு ஹராமாக்கி கொண்டிருந்தார்கள். கொடுக்கல் வாங்கல், யாரெல்லாம் ஹஜ்ஜு கண்டு வந்து விட்டார்களோ அவர்கள் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது என்கின்ற ஒரு விடயத்தை உருவாக்கி கொண்டார்கள். அதனையும் அல்லாஹு தாலா மறுத்துவிட்டு லைச அலைக்கும் ஜுனாஹுன் அன் தப்தகு ஃபதுலம் மின் ரப்பிக்கும், அல்லாஹுடைய அல்லாஹ் உங்களுக்கு என்று வைத்திருக்கின்ற அந்த சிறப்புகளை நீங்கள் அடைந்து கொள்வதிலே குற்றம் இல்லை என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். நாங்கள் ஹஜ்ஜுக்கு வருகின்ற போது எங்களுக்கு வியாபாரங்கள் செய்யலாம், கொடுக்க கொடுக்கல் வாங்கல்கள் செய்யலாம், எங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம் என்பதை அல்லாஹு தாலா அனுமதிக்கின்றார். அதே போன்று அவர்கள் ஹஜ்ஜுடைய மாதங்களிலே உம்ரா செய்வது ஒரு பெரும் பாவமாக அன்றைய காலத்து மனிதர்கள் நினைத்திருந்தார்கள். Haj என்று சொன்னால் Haj ஹஜ்ஜுக்கு வந்தால் ஹஜ்ஜி மாத்திரம்தான் செய்ய வேண்டும், அந்த ஹஜ்ஜுக்கென்றுரிய மாதங்களிலே உம்ரா செய்யக்கூடாது என்று அவர்கள் வைத்திருந்தார்கள். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுத்துவிட்டு தஹலத்தில் உம்ரத்து ஃபில் ஹஜ்ஜி இலா யௌமில் கியாமா, கியாமத் நாள் வரையிலே ஹஜ்ஜோடு உம்ராவும் நுழைந்து விட்டது என்று நபி அவர்கள் கூறிவிட்டு அவர்களுடைய பெரும்பான்மையான உம்ராக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்கஅதா மாதத்திலே செய்தார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இப்படியான விடயங்களை அந்த காலத்திலே அவர்கள் உருவாக்கியிருந்தார்கள். அதிலும் மிகவும் பாரதூரமான ஒரு விடயம் நாங்கள் பார்க்க வேண்டியதுதான் தல்பியா. இந்த தல்பியா வந்து அல்லாஹுடைய ஏகத்துவத்தை காட்டக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ஜிக்காக எப்போது அழைப்பு விடுத்தார்களோ இந்த உலகத்திலே இருந்து நாலாபுறத்தில் இருந்து மனிதர்கள் ஹஜ்ஜிக்காக வருகின்றவர்கள் அல்லாஹுடைய அழைப்பை ஏற்று வருகின்றார்கள். அல்லாஹுடைய அழைப்பை ஏற்று அல்லாஹ்வை ஒருமைப்படுத்தி தௌஹீத் என்ற அந்த கொள்கையோடு ஹஜ்ஜிக்கு வருகின்றவர்கள் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக இன்னல் ஹம்த வன் நிஅமத லக் என்று அந்த சொல்லக்கூடிய அந்த கோஷம், அந்த தல்பியாவை அவர்கள் எவ்வாறு மாற்றினார்கள் என்றால், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லா லப்பைக் லா ஷரீக லக இல்லா ஷரீகன் ஹுவ லக தம்லிகுஹு வமா மலக் என்று அவர்கள் மாற்றி விட்டார்கள். அந்த தல்பியா எந்த அடிப்படையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தௌஹீதின் அடிப்படையிலே இந்த ஹஜ்ஜை உருவாக்கினார்களோ அந்த ஹஜ்ஜுக்குரிய அந்த தல்பியாவிலே ஷிர்கை கொண்டு வந்து வைத்து விட்டார்கள். ஷைத்தான் எந்த அளவிற்கு அவர்கள் அவர்களிடத்திலே ஷிர்கை நுழைவித்தான் என்பதற்கு இது ஒரு சிறந்த ஆதாரமாக இருக்கின்றது. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக என்று அவர்கள் எந்த அளவுக்குன்னா முஸ்லிமிலே அறிவிப்பிலே வருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தல்பியாவை அவர்கள் கேட்பார்களாம், கேட்டுக்கொண்டிருப்பார்களாம். லப்பைக் லா ஷரீக லக என்று அவர்கள் கூறுகின்ற போது நபி அவர்கள் வைலக்கும் கதி கதி, இது நீங்கள் சொன்னது போதும், இதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் அந்த மக்காவிலே இருந்த போது அவர்கள் ஹஜ் செய்கின்ற போது நபியாக நபி அவர்கள் இருந்தார்கள். அந்த நேரத்திலே பல ஹஜ்ஜிகள் நடைபெற்றன. அந்த ஹஜ்ஜிகளிலே இந்த இந்த காபிர்கள், இந்த முஷ்ரிக்கீன்கள் இவ்வாறு சொல்லுவார்கள். அதை கண்ட நபி அவர்கள் நிப்பாட்டிக் கொள்ளுங்கள் என்று கூறுவார்கள். அதை கேட்காமல் அவர்கள் இல்லா ஷரீகன் ஹுவலக தம்லிக்குஹு வமா மலக் என்கின்ற அந்த விடயத்தை கூறுவார்கள் என்று முஸ்லிம்லே வருகின்றது. அதுல அர்த்தம் என்னவென்றால், இல்லா ஷரீகன் ஹுவலக, உனக்கு அல்லாஹ்வுக்கு யா அல்லாஹ் உனக்கு எந்த விதமான இணையும் கிடையாது. லா ஷரீக லக இல்லா ஷரீகன் ஹுவலக, உனக்கு உனக்கென்று உரிய ஒரு இணையை தவிர, தம்லிக்குஹு வமா மலக், இந்த எப்படியான இணை என்றால் நீ அந்த அந்த இணையை நீ சொந்தமாக்கிக் கொள்வாய், அது உன்னுடைய கண்ட்ரோலில் உன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது, அது அதற்கு எதெல்லாம் சொந்தமோ அது உன்னுடைய உன்னுடைய சொந்தத்திலே இருக்கின்றது என்று சொல்லி ஒரு ஷிர்க்கை அவர்கள் கொண்டு வந்து வைத்து விட்டார்கள். இதன் மூலமாக எங்களுக்கு என்ன விளங்குகின்றது என்றால், அல்லாஹு தஆலா அல்லாஹு தஆலா தான் எல்லா விதமான அதிகாரங்களையும் கொண்டவன். அவன் தான் இந்த ரப்பு, அவன் தான் இந்த வானம் பூமியை படைத்தவன், அவன் தான் வணங்குவதற்கு தகுதியானவன் என்கின்ற எல்லா விடயத்தையும் இவர்கள் விளங்கி வைத்திருந்தார்கள். ஆனால் ஷைத்தான் இவர்களுக்குள்ளே இதை நியாயப்படுத்தும் விதமாக, அவருடைய ஷிர்க்கை நியாயப்படுத்தும் விதமாக ஒரு ஷிர்க்கை அவர்களிடத்திலே நுழைவித்திருக்கின்றான் என்பது எங்களுக்கு விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் கொண்டு வந்து வைத்திருந்த அந்த சிலைகளை அவர்கள் ஒருபோதும் இவைகள் வணங்குவது தகுதியான கடவுள்கள் என்று கூற மாட்டார்கள். இந்த கடவுள்கள் மூலமாக நாங்கள் அல்லாஹுவை நெருங்குவதற்குத்தான் இந்த சிலைகளை வைத்திருக்கின்றோம் என்று மக்கா காபிர்கள் கூறுகின்றதை நாங்கள் ஆதாரங்கள் மூலமாக தெளிவாக விளங்க முடியுமா இருக்கின்றது. எனவே நாங்கள் பார்க்கின்றோம், ஷைத்தான் எப்போதும் அவன் அவனுக்கு முழுமையாக இந்த வணக்க வழிபாடுகளை இல்லாமலாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதிலே சிறுக்கை கொண்டு வந்து நுழைத்து விட்டால் அந்த முழு வணக்கங்களும், நாங்கள் செய்கின்ற எல்லா வணக்கங்களும் அடிபட்டு போய்விடும், அது செல்லுபடியானதாக செல்லுபடிய செல்லுபடியற்றதாக மாறிவிடும் என்பதை விளங்கித்தான் எந்த ஒரு இடத்திலே எங்களுக்கு விளங்காமல் ஒரு சிறுக்கை கொண்டு வர முடியுமோ அந்த அமைப்பிலே ஷைத்தான் சிறுக்கை கொண்டு வருவான் என்பதை இந்த தல்பியா மூலமாக எங்களுக்கு விளங்க முடியுமா இருக்கின்றது. எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காட்டி தந்த அந்த தல்பியாவிலே ஒரு ஷிர்கை கொண்டு வந்து அந்த முழு வணக்கத்தையும், அந்த ஹஜ்ஜி என்று சொல்லக்கூடிய முழு வணக்கத்தையும் ஒரு செல்லுபடியற்ற ஒரு வணக்கமாக, ஷிர்கான ஒரு வணக்கமாக அவர்கள் மாற்றிக்கொண்டார்கள் என்பதை பார்க்கின்றோம். எனவே அவர்கள் ஹஜ்ஜிக்காக அவர்கள் அல்லது உம்ராவுக்காக தயாராகின்ற போது இந்த ஷிர்கான தல்பியாவை அவர்கள் கூறுவதன் மூலமாக அவருடைய முழு வணக்கமும் செல்லுபடியற்றதாக மாறுகின்றதை பார்க்கின்றோம். இப்படித்தான் இவர்களுடைய ஹஜ்ஜி இருந்தது என்பதை காண முடியுமாக இருக்கின்றது. அதே போன்று அரபாவிலே தரிப்பதை மக்கா காபிர்கள், குறைஷிகள் அவர்கள் தவிர்த்து கொண்டார்கள். ஏனென்றால் அரபா என்று சொல்லக்கூடிய அந்த இடம் அது ஹரத்துக்கு வெளியிலே இருக்கின்றது. எனவே ஹரத்திலே இருக்கக்கூடிய நாங்கள், எங்களுக்கு ஹரத்திலே இருக்கின்றோம் என்கின்ற ஒரு கௌரவம் இருக்கின்றது. அந்த கௌரவம் நாங்கள் அரபாவிலே போய் ஹஜ்ஜிலே நாங்கள் தரிப்போமாக இருந்தால் அந்த கௌரவம் இல்லாமல் போய்விடும். எனவே நாங்கள் அரபாவிலே நாங்கள் தரிக்க மாட்டோம் என்று குறைஷிகள், அதே போன்று குறைஷிகளோடு இருக்கக்கூடியவர்கள் அப்படியான ஒரு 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 விதத்தான ஒரு சட்டத்தை அவர்கள் தங்களுக்கு கொண்டு வந்து வைத்துக் கொண்டார்கள். அதே போன்று இஃபாதா என்று சொல்லக்கூடிய அந்த அரபாவிலே இருந்து வெளியாகக்கூடிய அந்த வணக்கத்திலே அவர்கள் சூரியன் மறைவதற்கு முன்னால் வெளியாகின்ற ஒரு ஒரு வளமையை வைத்திருந்தார்கள். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்து, யாரெல்லாம் அரபாவிலிருந்து வெளியாகின்றார்களோ அவர்கள் சூரியன் மறைந்ததன் பின்னால் தான் வெளியாக வேண்டும் என்பதை கட்டாயப்படுத்துகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று காபாவிலே காபாவில் கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது சிலைகளை அவர்கள் வைத்திருந்தார்கள். அந்த சிலைகள் சிலைகளுக்கு அவர்கள் அவர்கள் அறுத்து பலியிடுகின்ற அந்த ஹதிகளை அவர்கள் அறுத்து பலியிட்டு விட்டு அதனுடைய இரத்தங்களை அந்த கல்லுகளிலே பூசுகின்ற வளமையை வைத்திருந்தார்கள். இதை சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே, யா ரசூலல்லாஹ், மக்க நாங்கள் காவிர்களை விட முஷ்ரிக்கீன்களை விட இந்த காபாவை கண்ணியப்படுத்துவதற்கு நாங்கள் தான் தகுதியானவர்கள் என்று அவர்கள் அந்த ஹதியிலே அறுத்த அந்த இரத்தங்களை பூசுவதற்கு அனுமதி கேட்டார்கள். அப்போதுதான் அல்லாஹு தாலா லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும், அல்லாஹ்வுக்கு அதனுடைய இறைச்சிகளோ அதனுடைய இரத்தங்களோ சென்று சேராது, உங்களுடைய அந்த தக்வா தான் சென்று சேரும் என்று அல்லாஹு தாலா அந்த குர்ஆன் வசனத்தை இறக்குகின்றான். அதே போன்று அவர்கள் அறுத்து பலியிடுகின்ற அந்த அந்த பிராணிகளுடைய இறைச்சிகளை அவர்கள் சாப்பிடா சாப்பிடாமல் ஏழைகளுக்கு கொடுக்கின்ற வளமையை வைத்திருந்தார்கள். அவர்கள் சாப்பிடுவதை தங்களுக்கு ஹராமாக்கி கொண்டிருந்தார்கள். அதனையும் அல்லாஹு தாலா முறியடித்து விட்டு ஃபக்குலு மின்ஹா, அதிலிருந்து நீங்கள் சாப்பிடுங்கள். வ அத்இமுல் பாஇஸல் ஃபகீர், அதே போன்று ஏழைகளுக்கும் நீங்கள் அதன் மூலமாக உணவளியுங்கள் என்று அல்லாஹு தாலா கட்டளையிட்டதை பார்க்கின்றோம். எனவே இந்த ஹஜ் என்று சொல்லக்கூடிய வணக்க வழிபாடு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காட்டி தந்த பிரகாரம் பல நூற்றாண்டுகள் நடைபெற்றிருக்கின்றன. அது அவர்களுடைய அந்த தஅவா பணியுடைய ஒரு பிரதிபலனாக இந்த அரேபிய தீபகற்பத்திலே அது நிகழ்ந்திருக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதே போல் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய, அவர்கள் காட்டிக் கொடுத்த அந்த தௌஹீத், அந்த மார்க்கம் பின்பற்றப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஷைத்தானுடைய அந்த முயற்சியின் மூலமாக இந்த வணக்க வழிபாடுகளிலே ஷிர்க்குகள், பித்அத்துகள் நுழைந்திருக்கின்றது என பார்க்கின்றோம். எனவே ஒரு நபியுடைய தேவை ஏற்பட்ட நிமித்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டு இந்த ஹஜ்ஜுடைய வணக்கம் மறுபடியும் தௌஹீதின் அடிப்படையிலே மறுபடியும் நிலைநாட்டப்பட்டது என்பதை நாங்கள் காண முடியுமா இருக்கின்றது. எனவே இந்த ஹஜ் என்று சொல்லக்கூடிய இஸ்லாத்தின் ஐந்தாவது இந்த கடமையின் மூலமாக நாங்கள் பெற வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்கின்றன. எதிர்வரும் பாட வகுப்புகளிலே நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.